ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே வரவர முனயே நமஹ. ஸ்ரீ வாதூல குரவே நமஹ. ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. லக்ஷ்மீநாத சமாரம்பா நாதயாமுன பிரணமத்தியமா அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தா வந்தே குரு பரம்பரா. ஸ்ரீ செண்டும் கையும் செங்கமலத்தாயார் துணை, கோலும் கையும் கோபாலனே துணை. ஸ்ரீ வித்யா ராஜகோபாலசுவாமி திருக்கோவில் பங்குனி பிரம்மோற்சவ பெருவிழா. பிரம்மோற்சவத்திலே நான்காம் திருநாளாக அமைகிறது கோவர்த்தனகிரி பர்வத வாகனம். கோவர்த்தனகிரி பர்வத வாகனத்திலே எழுந்தருள்வதற்கு முன்பாக விசேஷமான வகையிலே கோபாலனுக்கு முன்பாக தளிகை சமர்ப்பணம், திருப்பாவாடை சமர்ப்பணம் என்ற வகையிலே சர்க்கரை அமுது, புளியமுது, விசேஷமாக கண்ணனுக்கே உரியதான தயிரமுது ஆகியவற்றுடன் பெருமாளின் திருமுன்பு அவை சமர்ப்பிக்கப்பட்டு அந்த எம்பெருமானாகிய கண்ணனுக்கு நிவேதனம் செய்யப்படும் காட்சியை நாம் CTN தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டு தரிசிக்கிறோம். ஏன் இந்த வழிபாடு இந்த வாகனத்திற்கு மட்டும் என்று பார்த்தால், துவாபர யுகத்திலே பரவாசுதேவனான கிருஷ்ண பரமாத்மா கோகுலத்திலே வளர்ந்து வரும் சமயத்தில் பல்வேறு திருவிளையாடல்களை நிகழ்த்தினான். அதிலே ஒன்றுதான் சிறப்பான கோவர்த்தனகிரி மலைக்கு வழிபாட்டினை மேற்கொள்ளுமாறு கூறி திரு உத்தரவை ஏற்படுத்தினான். அஃதாவது ஆயர்குல மக்கள் அனைவரும் அதுவரை இந்திர விழா என்ற விழாவை எடுப்பித்தனர். மழை தரக்கூடிய இந்திரனுக்கு இவ்வாறு பிரசாதங்களை சமர்ப்பித்து வழிபாடுகளை மேற்கொண்டு வர கண்ணனெம்பெருமான் மழையை இந்திரன் வழங்கினாலும் அதை முறையாக பெற்று இந்த பூமிக்கு தருவது மலைதான். மலைவளம், மண்வளம், நீர்வளம், நிலவளம் ஆகியவற்றுக்கெல்லாம் நாம் உரிய மரியாதையை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே கோவர்த்தன மலைக்கு வழிபாட்டினைச் செய்யுங்கள் என்று திருவாய் மலர்ந்தருள உடன் பகவானின் உத்தரவை சிரமேற்கொண்டு ஆயர்குல மக்கள் அனைவரும் திரண்டு சிறப்பாக அமுது பிரசாதத்தை எல்லாம் கோவர்த்தன மலைக்கு முன்பாக சமர்ப்பித்து புஷ்பங்களால் மலையை அலங்கரித்து கண்ணனுடைய உத்தரவை நிறைவேற்றினர். கிருஷ்ண பகவான் இப்பொழுது எப்படி புன்னகை புரிகிறானோ அதை போலவே அன்றும் குறுநகை புரிந்து அருள இந்த விஷயம் தேவலோகாதிபதியான தேவேந்திரனுக்கு அவன் திருச்செவியிலே கூறப்பட்டவுடன் உலகாளும் நாயகனான பகவான் கண்ணன்தான் கோகுலத்திலே பால லீலைகளை செய்கிறான் என்று அறியாமல் அகம்பாவத்தால் மதி இழந்து வாயு பகவானையும் வருண பகவானையும் அழைத்து ஆயர்குல மக்களை துன்புறுத்துக என்று சொல்லி தன்னை அவர்கள் சரணாகதி செய்ய வேண்டும் என்று அகம்பாவத்தோடு கூறி கடுமையான மழையை புயலை ஏற்படுத்தினான் தேவேந்திரன்.
ஆவினங்களும் ஆயர்குல மக்களும் செய்வதறியாது திகழ்த்து, இனி சில வினாடிகள் நாம் தாமதித்தாலும் ஆய்ப்பாடி கிராமமே ஒட்டுமொத்தமாக மூழ்கிவிடும் என்று பயந்து ஸ்ரீமன் நாராயண சரணௌ சரணம் பிரபத்யே ஸ்ரீமதே நாராயணாய நமஹா என்று வாசுதேவ கிருஷ்ணனிடத்திலே தங்கள் குறையைச் சொல்லி குறை தீர வேண்டும் என்று கோபாலனை சரணாகதி செய்ய கண்ணனெம்பெருமான் வாத்சல்யத்தோடு அவர்களை அழைத்து கொண்டு ஆவினங்களையும் சிறப்பாக வழிநடத்திச் சென்று கோவர்த்தன மலையை தன் கரங்களால் வருடிக் கொடுத்து சுட்டு விரலால் குன்றை குடையாக ஏந்தினான். கோவர்த்தன மலையை குடையாக பாவித்து தன்னுடைய சுட்டு விரலால் தூக்கி நிறுத்த ஆயர்குல மக்களும் ஆவினங்களும் பகவான் கண்ணனின் திருவடி தாமரையிலே அடைக்கலம் புகுந்தனர். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, 7 நாட்கள் மழை கொட்டியது, புயல் அடித்தது. இந்த பிரபஞ்சமே மூழ்கிவிடுமோ என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு கடுமையான இயற்கை பேரிடர் திரு ஆய்ப்பாடியிலே தேவேந்திரனால் ஏற்படுத்தப்பட, ஆனால் எதை பற்றியும் கவலைப்படாமல் கண்ணனிருக்க கவலையில்லை குறையில்லை என்று மக்கள் அனைவரும் அவனை நம்பி திருவடியிலே சரணாகதி செய்தபடியினாலே மழையோ புயலோ அவர்களை கிஞ்சித்தும் தொந்தரவு செய்யவில்லை. மாறாக மழை வெள்ளமாக வந்தும் கண்ணனம்பெருமானின் திருவடி தாமரையை அபிஷேகமாக கொண்டு அந்த நீரெல்லாம் மறைந்து போக தேவேந்திரனுடைய கர்வமும் அதில் அழிந்து போனது. குழந்தையாக நிற்பவன் கோகுலத்து கண்ணன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான பரவாசுதேவனே என்று உணர்ந்து ஸ்ரீவித்யா ராஜகோபாலனான கிருஷ்ணனை சரணாகதி செய்து தான் செய்த அபசாரத்திற்கு ஒரு உபாயத்தை கையாண்டு குறை ஒன்றுமில்லாதவன் நீயே என்று சொல்லி கோவிந்த பட்டாபிஷேகத்தை நிகழ்த்தினான் தேவேந்திரன். எனவேதான் கோவிந்த பட்டாபிஷேகம் நிகழ்ந்த அந்த சம்பவத்தை நினைவு கூறும் வகையிலே 4ஆம் திருநாளன்று அன்று எப்படி கோவர்த்தன மலையை பெயர்த்தெடுத்து சுட்டு விரலால் நிறுத்தினானோ அந்த சேவையை பங்குனி பிரம்மோற்சவத்திலே 4ஆம் திருநாளிலே வாசுதேவ கிருஷ்ணன் அந்த நிகழ்வை கோபிலர்களுக்கு காண்பித்த அந்த அரிய வைபவத்தை நமக்கும் இந்த சிறப்பு மிகுந்த நேரத்திலே காண்பித்தருளுகிறான்.
பகவானுக்கு 1000 நாமங்கள், அதிலே 12 நாமங்கள் துவாதச நாமங்கள் முக்கியம். அதிலும் குறிப்பாக கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த துவாதச நாமங்களில் நான்காவது நாமம்தான் கோவிந்தா என்ற நாமம். எனவே தான் நான்காவது நாமமான கோவிந்தா என்ற நாமத்திற்கு மகிமையை ஏற்றித் தருவதற்கு, கோவிந்த நாமத்தின் பெருமையை சாற்றித் தருவதற்கு நான்காம் திருநாளிலே குறைவொன்றுமில்லாத கோவிந்தன் கோவர்த்தனகிரி பர்வதத்தை எடுத்து நிறுத்திய அந்த அற்புத நிகழ்வை இங்கே பங்குனி பிரம்மோற்சவத்திலே நான்காம் திருநாளிலே மன்னையம்புரி மக்கள் அனைவரும் மகிழ்ந்து கொண்டாடும் வகையிலே வானமாமலை மடத்தினுடைய திரு மண்டபத்தினுடைய விளைவாக வெகு விசேஷமாக இந்நிகழ்வை காண்பித்தருளுகிறான் கண்ணனெம்பெருமான். குன்றம் ஏந்தி குளிர் மழை காத்தவன் அன்று ஞாலம் அளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை வந்துமே தொழ நம் வினை ஓயுமே என்று பேசுகிறார் வேதம் தமிழ் செய்த மாறன் சுவாமி நம்மாழ்வார். அந்த அடிப்படையிலே நாம் இந்த சிறப்பு மிகுந்த வைபவத்தை ஆண்டாளின் திருமொழியில் திருப்பாவையின் வழியில் சிலாகித்துச் சொல்ல வேண்டுமென்னால், பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையான ஆண்டாள் தனது திருப்பாவையிலே 30 பாசுரத்திலும் கிருஷ்ணனின் புகழை பறைசாற்றி அருளுகின்றார். அதுவும் குறிப்பாக 3 பாசுரங்கள் கவனிக்கத்தக்கவை. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, குறைவொன்றுமில்லாத கோவிந்தா, இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்று கோவிந்த நாமத்தை 3 முறை தன்னுடைய திருப்பாவையிலே ஓங்கி பேசுகிறாள் ஆண்டாள். அது வெகு உன்னதமான வகையிலே கோவர்த்தனகிரி பர்வதத்திற்கு பொருந்தி வருகிறது. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்றால் தன்னை கூடாதவரையும் தன்னை மதியாதவரையும் தன்னை எதிர்ப்பவரையும் தன் திருவடியிலே சரணாகதி செய்யுமாறு செய்து அக்கூடாதவரையும் வெல்லக்கூடிய கோவிந்தன் என்று ஒரு பொருள். அந்த அடிப்படையில் அந்த திருப்பாவை பாடலுக்கு பொருளாக தேவேந்திரனே கோவிந்த பட்டாபிஷேகத்தை நிகழ்த்தினான் என்றால் அன்று தேவேந்திரன் பகவானை கூடாமல் இருந்ததால் அவனையும் வென்று காட்டிய கோவிந்தன் கோபாலன் இத்தகைய அற்புத தருணத்திலே கோவர்தனகிரி பர்வதத்திலே திருவுலாவை அமைக்கிறான். குறை ஒன்றுமில்லாத கோவிந்தன், இதற்கு பொருள் என்ன? ஆம், ஆயர்குல மக்களை திரு ஆய்ப்பாடியை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த தேவேந்திரனுடைய அகம்பாவம் புயலாக மழையாக புறப்பட்டு வந்து பெரும் குறையை திரு ஆய்ப்பாடியில் ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்த பொழுது அந்த குறைதனை களைந்து குறைவொன்றுமில்லாதவன் தானே என்று காண்பித்தருளினானே, அந்த பாசுர வரிகளுக்குரியவன் தானே என்று உணர்த்துவதற்காகவே இந்த கோவர்த்தனகிரி பர்வத வாகனம் என்றும் சொல்லலாம். அடுத்ததாக இற்றை பறைகொள்வான் அன்று கான் கோவிந்தா, அதாவது பறை தரக்கூடியவன் பரவாசுதேவனை. என்றைக்கும் மனிதன் 86 லட்சம் பிறவிகளை எடுத்தவன். ஒரு மனித பிறவி கிடைப்பதற்கு முன்பாக அந்த மனிதன் புல்லாக, பூண்டாக, புழுவாக, நரியாக, பாம்பாக, பூதமாக, தேவராக, விலங்காக, பிறகு மனிதனாக பிறவி எடுக்கிறது. ஆக இந்த பிறவிகள் லட்சக்கணக்கான பிறவிகள் கடந்த பிறகுதான் அரிது அரிது மானிடராதல் அரிது என்று அவ்வை பெருமாட்டி கூறியதற்கேற்ப மானுடப் பிறவியை எடுக்கிறது. அந்த மானுடப் பிறவியிலும் நாம் நமக்குரிய தர்மங்களை, கடமைகளை வாசுதேவ கிருஷ்ணன் கூறிய அந்த நெறிமுறைகளை வாழ்விலே பின்பற்றி ஒழுக்கத்தை, சத்தியத்தை, நீதியை, நியாயத்தை பின்பற்றி நடந்து வர நமது வாழ்வு பகவானின் அருளால் அனுக்கிரகிக்கப்பட்டு நமக்கு பறை என்று சொல்லக்கூடிய பரமாகாசமான வைகுந்தத்தை தருவான் கண்ணன். எனவேதான் இதை உணர்த்தக்கூடிய வகையிலே தன்னை சரண் அடைந்தார்க்கெல்லாம் அவர்கள் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரானான பகவான் கிருஷ்ணன் கோபாலன் அன்று ஆய்ப்பாடி மக்கள் எப்படி நம்பிக்கை வைத்தார்களோ அந்த நம்பிக்கைக்கு ஒரு சிறப்பு மிகுந்த ஏற்றத்தை தந்து அவர்கள் வாழ்விலே ஒரு மாற்றத்தை கொடுத்து காம குரோத லோப மத மாச்சரியங்களால் எந்த மனிதர்களும் பாதிக்கப்படாமல், சலனமில்லாமல், சபலமில்லாமல் நிரந்தரமாக பகவான் ஒருவனே சத்தியம் என்று உணர்ந்து வாழ்வில் எத்தகைய துன்பம் வந்தாலும் இதுவும் கடந்து செல்லும், பகவானின் விளையாடல்களில் இதுவும் ஒன்று என்ற நம்பிக்கையோடு கண்ணனெம்பெருமானின் பத மலரை பற்றினால் வாழ்வில் அவன் அருளால் இதோ எப்படி கோவர்த்தனகிரி பர்வதம் பொன்மயமாக ஜொலிக்கிறதோ, துவாபர யுகத்தில் இந்த மலை பொன்மயமாக காட்சி தரவில்லை. ஆனால் கலியுகத்தில் பொன்மயமாக காட்சி தருகிறது என்றால் அன்று கோவர்தன மலைக்கிருந்த அந்த உன்னதத்தை, மகிமையை கண்ணன் எப்படி பறைசாற்றினானோ அதுபோலே நாமும் பக்தியின் மூலம், உண்மையான பக்தியின் மூலம் கிருஷ்ணனை சரணாகதி செய்தால் அந்த பக்தியின் சக்தி எதையும் நமக்கு பெற்றுத் தரும், பொன்மயமான வாழ்வை தரும் என்று உணர்த்துவதற்காகவே என்னப்பனாய், பொன்னப்பனாய், மணியப்பனாய், முத்தப்பனாய், கோகுல குட்டனாய், கோவிந்தனாய், கோபாலனாய், ஸ்ரீமன் நாராயணனாய், பரவாசுதேவனாய் இதோ ஸ்ரீ ராஜகோபாலன் கோவர்தனகிரி பர்வதத்திலே அசைந்தாடி வரக்கூடிய காட்சியை காணுங்கால் நாம் நம்மாழ்வாரின் பாடல் வரிகளுக்கேற்ப அந்த எம்பெருமானை தினந்தோறும் பிரார்த்தனை செய்தால் நம் வாழ்வு சகல சௌபாக்கியமும் பெறும் என்று உணர்த்துமா போலே இதோ செங்கமல யானையின் கம்பீரமான நடையழகை காண்கிறோம். எனவே நாமும் சர்வேஸ்வரனான கிருஷ்ண பகவானிடத்திலே அவன் திருவடியை பற்றி, உன்னைத் தவிர எனக்கு வேறு கதி இல்லை, எம்மா வீட்டு திறமும் செப்பம் நின் செம்மா பாத பற்பு தலை சேர்த்து ஒல்லை கைமா துன்பம் கடிந்த பிரானே அம்மா அடியேன் வேண்டுவது ஈதே என்று உன்னை வேண்டுவது மோட்சத்திற்காக, அந்த மோட்சத்தை தருக என்று அவன் பதமலரை பற்றுவோம், பேரின்ப நிலை எய்துவோம். கமலா சரணாம்போஜ கௌஸ்துபாங்கித வக்ஷசே கல்யாண குண பூர்ணாய சம்பகேசாய மங்களம். ஸ்ரீமதே ரம்ய ஜாமாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினி பூயாத் நித்யஸ்ரீ நித்ய மங்களம் என்று சொல்லி அவனுடைய அருளால் சகல சௌபாகியத்தையும் பெறுவோம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.